ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் வந்து நிறைய பேர் க நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏபிஆர் நியூஸ் பற்றி சொல்லுங்கள், ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கூட ஒரு கமெண்ட் லாஸ்ட்டாக அவங்களுக்கு கோவம் வந்துச்சு பொழுது, ஏபிஆர் நியூஸ் சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லக்கூடாதுன்னு இல்லைங்க, என்னால் வந்து நிறைய பேருக்கு இப்போ பிரச்சனை வரக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து எங்கள் எனக்கு தெரிஞ்சவங்களே எனக்கு சொந்தக்காரங்களே சொல்லியிருக்காங்க, நீ வந்து ஏபிஆர் நியூஸ் பற்றி போட்டுடுற, அது வந்து எங்களை கேட்குறாங்க, ஏஜென்ட்டுங்களை வந்து ஜனங்க வந்து கேட்குறாங்க, தயவுசெய்து கொஞ்சம் போடாதீங்க அப்படின்ட்டு. சரி வீட்லேயும் சரி விட்டுடலாம் வாணாம், வீட்டில் பெரியவங்களும் வாணாம் சரி விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தாங்க விட்டுட்டேன். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாதுங்க. நாங்களும் பண்டு நாங்களும் ஏஜென்ட்டாக வந்து கட்டியிருக்கோம், இன்னும் எதுவுமே பொருள் வாங்கலை. அது வந்து நிஜம்தாங்க. அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தாங்க நான் ஏபி நியூஸ் பற்றி போடுறதை விட்டுட்டேன். போட்ட வீடியோவும் டிலீட் பண்ணிட்டேன். சரி நம்மளால யாருக்கும் எந்த தொந்தரவு வரக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு வந்து நல்லது செய் செஞ்சு செய்ய முடித்தா முடியணும், செய்ய முடியல கம்முன்னு போயிடணும், அந்த மாதிரி தாட்டில் இருக்கிறவங்க. சரி நம்மளால யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் வரக்கூடாது, அவங்களுக்கு வந்து எந்த கஷ்டம் நமக்கு கொடுக்கக்கூடாது. சரி இது வந்து எத்தனையோ பேர் உயிரெலாம் வர போய்க்குது. சரி நம்ம எதனா ஒன்று சொல்லி விட்டுட்டு யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது தான் நான் வீடியோ போடல. யாரும் எனக்கு தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் போடக்கூடாதுன்னு இல்லைங்க, ஒரு சில பிரச்சனைங்களால தான் போட முடியலைங்க. சரி இப்போ நீங்கள் பாவம் கேட்டுனே இருக்கீங்க, உங் உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது பாவம், எங்களை மாரி எல்லாமே கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்க. அதனால தான் நான் வந்து அப்போது ஸ்டார்டிங்கில் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் கூட நிறைய பேர் லிங்க் அனுப்பிச்சேங்க. அது அனுப்பக்கூடாது தான் அந்த யூடியூப்லேருந்து. சரி நம்மளுக்கு எதனா பிரச்சனை வருமோன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே பயந்துது, நம்மளுக்கு ஏன்னா யூடியூப் சேனலில் மானிட்டேஷன் அவசரம் எதனா பிரச்சனை வருமானு. சரி அப்படி இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு நான் நிறைய பேருக்கு நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு லிங்க் எல்லாம் அனுப்பிச்சேங்க. கேட்டு பார்த்துங்களா, இப்போ ஸ்டார்டிங் லிங்க் அனுப்பிச்சிக்கிறேங்க. சரி இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச நியூஸ் சொல்லிடுறேங்க, கடகடன்னு சொல்லிடுறேங்க. இப்போ வந்து நாளைக்கு வந்து சைதாப்பேட்டில் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போராட்டம் பண்ண போகிறாங்கங்க. சரி நீங்கள் கேட்டதுனால வேறு என்ன நியூஸ்ன்னு பார்த்தா இதாங்க நியூஸ் நடக்குது. ஏபிஆர் அதுவும் எங்கள் சென்னையிலங்க, சென்னையில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாங்க. அது போகிறவங்க போகலாம், போகாதவங்க விட்டுடலாம் அப்படி தான் பேசிக்கிறாங்க குரூப்பில். நான் நாங்கள் போக மாட்டோம், நான் போகல சொல்லிடுறேங்க, நான் போகல. நான் இப்போ ரொம்ப அந்த ரொம்ப ஃபோனே ஆங் ஆயிடுச்சுங்க. ஊறப்பட்ட மெசேஜ் வந்துன்னே இருக்கும். ஆனால் நாங்கள் ஸ்டோரேஜ் மட்டும் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி விட்டுருது. தேவையில்லாத மெசேஜ் ரொம்ப வச்சுருந்து வச்சுருந்து ரொம்ப ஃபோன் ஆங்காது. இப்போ வந்து சென்னையில் வந்து ஆர்ப்பாட்டங்க நாளைக்கு. வந்தவாசியில் வந்து வந்தவாசி வந்தவாசியில் வந்து விஆர்எஸ்க்கு ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாங்க. அது வந்து முப்பதாம் தேதி ஆகுங்க, மாதம் லாஸ்ட்டு. நாளைக்கு வியாழன் பதினொன்று பத் பதினொன்று ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணி அளவில் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாங்க நியூஸ் பார்த்தேன். நியூஸ்னால் அதில் அந்த பேப்பர் ஒட்டி போ அமைச்சிருந்தாங்க. அதான் அந்த பேனர் அடிப்பாங்களாங்க சின்னதாக, அந்த மாதிரி பே பேனர் வந்துருந்துச்சுங்க அது வாட்ஸ்அப் குரூப்பில், அதுதாங்க பார்த்தேன்.
மற்றபடிக்கு என்ன வே வேறு ஒரு நியூஸ் ஓடிங்குதுன்னா, நாங்கள் கட்டினது வந்து மாம்பாக்கு பிரான்ச்சு. மாம்பாக்கு பிரான்ச் பற்றி நியூஸ்லேயே வந்துச்சு பாருங்க. அந்த காசுலாம் கரெக்டாக கட்டலையா, அந்த ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பாருங்க. சரி, நானும் எங்கள் வீட்டுக்காரரும் மாம்பாக்கம் சந்தைக்கு போயிருந்தேங்க. சரி, சந்தைக்கு போன சொல்ல அந்த போய் அந்த ஆஃபீஸை பார்த்துட்டு வரலான்னு போனோம். கட்டின ஆஃபீஸு எங்கள் வீட்டுக்காரர் போயிருந்தார். போனால் கட்டின ஆஃபீஸு அங்கே அந்த ஏபிஐ நியூஸே கிடையாது, அந்த ஆஃபீஸே இல்லைங்க. வேறு ஒரு ஆஃபீஸ் தான், கடை மளிகை சாமான் கடை ஏதோ கட்டிட்டு அவங்க தான் வச்சுன்னுக்குறாங்க. அந்த கடையே கிடையாது. அது எப்படி நாங்கள் வாங்க போகிறோன்னு எங்களுக்கு தெரியலைங்க. அதுக்கப்புறம் வந்து செய்யாறில் சரி நகை பண்ணு கட்டினேன்னு சொல்லிட்டு சொன்னலாங்க, கொஞ்சம் நகை பண்ணு கட்டினேன்னு. சரி, அந்த குரூப்பில் தான் இருக்கேன். இப்போ அந்த குரூப்பில் வந்து மேனேஜர் யாருமே ஒன்றும் சரியாக அதுமாரி மேனேஜராக போட்டிருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சு தெரியலங்க, செய்யாறு பிரான்ச்சில் மேனேஜருங்களே இல்லையா இருக்காங்களா தெரியல, எந்த நியூஸுமே தெரியல. ஒரு டேனியல் சாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசினார் பாருங்க அவர். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ராணிப்பேட்டை ராணிப்பேட்டையில் கட்டினதெல்லாம் மூவ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இது கம்பெனி மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிங்கிறாங்க. கொஞ்சம் அரைக்குறை சொல்கிறாங்க. அதனால தாங்க டீட்டெயிலாக சொல்ல முடியல, என்னால் வந்து வெளியே சொல்ல முடியல. ஏன்னா ஒரு இடத்துல கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க, ஒரு இடத்துல கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. எதுவுமே நம்ப முடியலைங்க. எல்லாருமே இப்போது அந்த கஷ்டத்தில் இருக்காங்க. இப்போ வந்து பாதி காசு கொடுத்தாங்கன்னா, இப்போது ஐம்பதாயிரம் கொடுத்தாங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு பொருள் தராங்களான்னு சொல்கிறாங்க குரு ஒரு குரூப்லேயே. அது வதந்தியாக இருக்குமா என்னன்னு தெரியல. புதுசாக சீட்டு பிடிக்குன்னு சொல்கிறாங்க. சீட்டு பிடிச்சாலும் வீட்டில் பிடிச்சி யாருமே பிடிக்கும் பிடிக்கிற பிடிச்சா பிடிச்சது மட்டும் கொடுத்தா போதும் தான் எல்லாமே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தாங்க வெளியே வந்து எங்களால் டீட்டெயிலாக சொல்ல முடியல. எது உண்மையிலே தெரியல எங்களுக்கு. இது நடக்குது அது நடக்குதுன்னு டீட்டெயிலாக வந்து அவங்க சொன்னாங்கன்னா அது நடக்கும். அவங்க வந்து என்ன சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஏபிஐ ஓனர் அவர் ஓனர் கூட ஆடியோ போட்டு போட்டிருந்தார். யாருக்கிட்டையும் காசுலாம் கட்டி ஏமாறாதீங்க, நான் காசுலாம் யாருக்கிட்டையும் கேட்கல அப்படின்னு தெளிவாக அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். இப்போ ஒரு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வந்து வீடியோ போட்டிருந்தார். யாருக்கிட்டையும் காசுலாம் கட்டாதீங்க, நான் காசுலாம் கேட்கலன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வீடியோ போட்டிருந்தார். ஒரு பக்கம் ஒரு ஒரு குரூப்பில் இருக்கிறவங்க இதுவுமே சொல்லிங்கிறாங்க. அதனால எது தான் உண்மைன்னு உண்மையிலே சொல்கிறாங்க, எங்களுக்கு புரியல. எதுதான் உண்மைன்னு எங்களுக்கு சரியாக டீட்டெயிலாகவே தெரியல. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், எப்போ இருந்தாலும் நம்ம நம்ம கட்டின காசு என்றைக்கா இருந்தாலும் வரப்போகுது, என்றைக்கா இருந்தாலும் வாங்கணும், வாங்கி தான் ஆக போகிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் மேக்ஸிமம் அந்த ஆஃபீஸே பார்த்தோம். ஆஃபீஸை மூட்டுக்கிறாங்க. அந்த குரூப்பு மட்டும் பார்த்துட்டே இருக்கிறாங்க, எப்போ தருவாங்க எப்போ தருவாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க ஒன்றும் தரவே இல்லை எங்களுக்கு. நாங்கள் இன்னும் ஒரு ரூபா கூட வாங்கவே இல்லை. ஒருத்தர் ஒன்றும் சொல்ல முடியாத அளவுக்கு இப்போ சண்டை சச்சரவு ஆயினுக்குது. அதையும் வீடியோவில் போடுறாங்க. ஒரு அம்மா வந்து ஓன்னு போன வாரம் அவங்க பையன் மிஸ் பண்ண எங்கோ சண்டை போட்டாங்க, எங்கே போயிட்டாங்கன்னு அவங்க வர அழுதுன்னு இருந்தாங்களா. இது இவ்வளோ டார்ச்சர் இருக்குதுங்க எல்லாருக்குமே. ஏஜென்ட் ஆகிற இவ்வளோ டார்ச்சர் இருக்குது. நான் வந்து எதனா ஒன்று சொல்லி விட்டுட்டா யாருக்குமே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுனால தான் சொல்லலை. நீங்கள் வந்து ஏன் சொல்லலை ஏன் சொல்லலைன்னு கேட்டீங்க, சொல்லிட்டேங்க. இதாங்க நியூஸு. இன்னைக்கு நேற்று கா காலையில் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு ஒருத்தர் வேலூர் சைட்லேருந்து, ஆ வேலூர் சைட்லேருந்து அவங்க வந்து காசு கட்டியிருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படின்னு சிஸ்டர் எனக்கு கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து எந்த மீட்டிங்குமே போனதில்லை சிஸ்டர். எங்கள் மீட்டிங்கே நான் போனதில்லை. நான் ஒரே டைம் வந்து அந்த வெள்ளக்குடோன் மீட்டிங் போட்டாங்களா, அப்போ போயிருந்தோமா. அந்த அதுக்கப்புறம் வெள்ளக்குடோன் மீட்டிங் போயிட்டு அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் பாருங்க சிஸ்டர். அதுக்கப்புறம் பதினஞ்சு பேர் பதினஞ்சு பேர் மீட்டிங் போடுறாங்களாம். அது வந்து நிறைய கட்டியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கூப்பிடுவாங்க பழகுது. எங்கெல்லாம் வந்து நான் வந்து கொஞ்சம் காசு தானே கட்டியிருக்கேன். நான் வந்து மளிகை சாமான் முப்பதுக்கு மேலே, நகைக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு அது மாதிரி தான் கொஞ்சம். அதுக்கப்புறம் மளிகை சாமான் கட்டி, மளிகை சாமானுக்கு இல்லை, மளிகை சாமான் முப்பதுக்கு மேலே, அதுக்காக சாமானுக்கு ஒரு கட்டியிருந்தேன் சொல்ல பாருங்க, மூணு மூணு பண்ணு கட்டியிருந்தேன். அந்த சாமான் பண்ணு மாதிரி தான் நான் வாங்கிட்டேன், எப்பயோ வாங்கிட்டேன். அது அது ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்டாங்க. அதனால எங்கெல்லாம் வந்து கூப்பிட மாட்டாங்க. கூப்பிட மாட்டாங்கன்னா நாங்கள் வந்து கம்மியாக தானே கட்டியிருக்கோம், அதனால் நாங்கள் அவ்வளோ போகிறதில்ல. புது புதிய ஏஜென்ட் வேறு, எங்களுக்கு யாருமே அவங்க தெரியாது. அதனால் பழைய ஏஜென்ட்டாக இருக்கிறவங்களாம் மீட்டிங் போகிறாங்களாம். பதினஞ்சு பேருக்கு ஒரு பதினஞ்சு பேர் மட்டும் மீட்டிங் மீட்டிங் வச்சு அரேஞ்ச் பண்ணி ஓனர் பேசுகிறாங்க, போகிறாங்க வராங்கன்னு சொல்லிங்கிறாங்க. எங்கெங்கே மீட்டிங் வைக்கிறாங்களாம். ஆற்காட்டில் வச்சாங்க, நாங்கள் ராணிப்பேட்டையில் ஆரணியில் வச்சாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிங்கிறாங்க. நாங்கள் எந்த மீட்டிங்கும் போனதில்லை சிஸ்டர். நாங்கள் சப்போஸ் போய் எங்களுக்கு எங்களுக்கு பொருளெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா அந்த நியூஸ் மட்டும் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் சிஸ்டர். பொருள் கொடுக்கறதுக்கு முன்னாடி பொருள் கன்ஃபார்மாக கொடுக்குறாங்க தெரிஞ்சுட்டாங்கன்னு சொல்கிறோம். இப்போ வந்து டீட்டெயிலாகவே எங்களுக்கு எதுவுமே தெரியல, இதுதான் நடக்குது இதுதான் நடக்கலைன்னு தெரியல. அதனால் சொல்ல முடியல, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நாளைக்கு தான் சைதாப்பேட்டில் மீ இது ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாங்களாம். அது வந்து யார் யார் போவாங்க போக மாட்டாங்கன்னு தெரியல. அதில் எத்தனை சண்டை வரும்னு தெரியல. அந்த அதெல்லாம் அது அதை பற்றி பேசி ரெண்டு நாளாக குரூப்பில் வேறு சண்டை போட்டிருந்தாங்க. அதனால் நம்ம வந்து அந்த ஃபோனை கேட்க முடியல. எது நல்ல நியூஸ்ன்னு பார்க்குறோமா, எல்லாமே சும்மா நியூஸாக வரும். அதனால் நான் முக்கால்வாசி டிலீட் பண்ணிடுறேன். ஸ்டோரேஜ் அதிகமாகுதுன்னு டிலீட் பண்ணிடுறேங்க. அவ்வளோதாங்க. எல்லாம் சேஃப்டியாக பத்திரமா இருங்க.